So welcome friends. So GNC. So நிறைய பேர் என்னையோட கொஷின் ஒரு 3 நாளாக எல்லாருக்கும் GNCனா என்ன அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்துட்டே இருக்கு. ஸோ அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் இந்த நீங்கள் ஃபார்மை பார்க்கும்போது இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா GNC இது எப்படி ஒர்க் பண்ணுது எல்லா விஷயமும் உங்களுக்கு கிளியராக புரியும். இது என்ன, எப்படி என்ன மாடலில் பண்ண போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க, எல்லாத்தையும் உங்களால் கிளியராக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ GNC அப்படிங்கிறது குளோபல் நெட்வொர்க் கம்யூனிட்டின்னு ஒரு கம்யூனிட்டி குரூப்ஸ். இது எல்லாருமே not networking பிஸ்னஸ்ல இருந்த நிறைய லீடர்ஸால உருவாக்கப்பட்டது தான். இது எல்லாருக்கும் இதுல வந்து நான் தனித்தனியா பண்ணலாமா? இல்லை சார், நீங்க எல்லாருமே ஒரே குரூப் தான். இது எல்லாருமே உங்களுடைய கம்யூனிட்டி. நீங்க இதுல ஜாயின் பண்ண அடுத்த நிமிஷம் you are the GNC community மெம்பரா நீங்க என்ரோல் ஆயிடுறீங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்க கிளியரா இந்த பிசினஸ்ல என்ன சார் பண்ணலாங்கிறத மட்டும் இந்த வீடியோ கிளியரா பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ இதுல ரெண்டு விஷயங்கள் புதுசாக கொண்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா GNC. So GNC டீம்னு ஒருத்தர் இருக்காங்க அண்ட் GNC academy. இந்த அகாடமிஸ்ல என்ன பண்றாங்க அப்படின்னா இனிமேல் வரப்போற பிசினஸா இருந்தாலும் நெட்ஒர்க்கிங்ல இருந்தாலும் சரி, என்ன மாதிரி பிசினஸ் ப்ராடக்ட்ஸா இருந்தாலும் அதுக்கு பத்தி உங்களுக்கான நாலேஜ் அண்ட் டீம் ஒர்க்கை கொண்டு போனாதான் இதை வின் பண்ண முடியுங்கிற எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு கிளியரா உங்களுக்கு எக்ஸ்பிளேஷன் பண்றதுக்காக உருவாக்கப்பட்டது GNC. So இந்த கிரிப்டோ பேஸ்டு கம்பெனியா இருந்தாலும் சரி, இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மா இருந்தாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியா இருந்தாலும் சரி, அண்ட் ட்ரேடிங் நான் பண்றேன் சார் அப்படின்றதாலும் சரி, MLM company, network marketing, affiliated program and network டீம்ல இருக்கிற மாதிரி இருக்கணும், ஸ்மார்ட் கான்ட்ராக்ட்ஸ் எதுவா இருந்தாலும் சரி, அதை GNC handle பண்ணும். அதை என்ன எப்படி பண்ணணும், எப்படி செய்ய போறாங்க, அதை மட்டும் தான் உங்களுக்கு நாங்கள் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். சரிங்களா? So to win in network marketing we need என்ன இருக்கணும், கண்டிப்பா ஒரு ப்ராஜெக்டோட அனலைசிஸும் கண்டிப்பா நமக்கு தேவை. அந்த ப்ராஜெக்டை பத்தி கிளியரா A to Z நமக்கு தெரிஞ்சாதான் அந்த பிசினஸ்க்குள்ள நம்மளால போக முடியுமா, அது போனா நமக்கு என்ன இன்கம் இருக்கு, எவ்வளவு லாஸ் இருக்கு, இது எப்படி யார் யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும், ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு சார் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாரு, ஒரு PDF கொடுத்தாரு, ஒரு மீட்டிங் கூட்டு போனார், அதுக்கப்புறம் we have to work. நமக்கு அந்த பிசினஸை பத்தி எல்லாமே தெரியறதுக்கான நாலேஜ் நமக்கு கண்டிப்பா வேணும். அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த பிசினஸ் எடுத்து ஒரு பேப்பர் எடுத்து நான் இத்தனை பேர் ஜாயின் பண்ணணும், எத்தனை நாளைக்குள்ள பண்ணணும், எப்படி பண்ணணும், இதுக்கு எவ்வளவு பேர் எனக்கு பின்னாடி தேவை, எல்லாத்தையும் ஒரு அனலைசிஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா பர்ஃபெக்டா இருக்கும். இன்னைக்கு நம்ம ஒரு பொருள் வாங்க போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்டே ஒரு தடவை லிஸ்ட் எடுத்துக்கணும், இந்த இடத்துக்கு போறோம், இந்த பொருள் வாங்குறோம் அப்படின்னு போனாதான் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவீங்க. இல்ல சார் கிளம்பலாம் வண்டி எடுத்துட்டு போலாம்னா ஒரு பொருள் இல்ல ரெண்டு விஷயங்களை விட்டுட்டு மறந்துட்டு வந்துட்டு திருப்பி வந்துட்டு ஐயோ ஒரு போனை மறந்துட்டேனே அப்படின்னு சொல்ல வேண்டியது வரும். ஸோ இது அனலைசிங் பண்ணிட்டு நம்ம போகிற விஷயங்கள் கிளியரா இருக்குங்கிறது நம்பிக்கை. அதை கிளியரா பண்றது ப்ராஜெக்ட் அனாலிசிஸ் இங்க கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் ப்ராஸ்பெக்டிங் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா யார் யாருக்கு எனக்கு கொண்டு போய் எத்தனை பேருக்கு நான் கொடுக்க வேண்டியது வரும், நான் யார் யாருக்குள்ள அதை சொல்லணும் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா எல்லாருக்கும் தேவை. ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறீங்க, அந்த ப்ராஜெக்ட் பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 4 பேர்கிட்ட கொண்டு போய் இதை பத்தி ப்ராஜெக்டை பத்தி பேச ஆரம்பிக்கணும், அவங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட் புரியணும். அதுக்கப்புறம் அவங்க யார்கிட்டயா சொல்றவங்களுக்கு அவங்களுக்கு புரியற அளவுக்கு அவங்களுக்கு நீங்க நாலேஜ் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் முடிஞ்சிருச்சா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும், என்னால எத்தனை பேர் கொண்டு வர முடியும், என்னால ரெஃபரல் மார்க்கெட்டிங்லாம் பண்ண முடியாது, என்னால டீம் பில்ட் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் என்கிட்ட ஒரு 100 பேர் இருக்காங்க சார், 100 பேர் ஒரு டீம் கண்டிப்பா நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா உங்களுடைய 100 பேர், எங்களுடைய 100 பேர், உங்க ஃப்ரெண்ட்ஸோட 100 பேர், இப்படி எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணும் போது எல்லாராலையும் ஜெயிக்க முடியும்.
இன்னைக்கு என்ன எல்லாரும் இருக்காங்க, நான் தனித்தனி லீடர்ஸ்ல பிரிஞ்சிருக்கீங்க, ஏன் எல்லாரும் ஒரே இடத்துல சேரக்கூடாது? ஆனா நீங்க எல்லாரும் பண்ற எல்லா இடத்துல என்ன பண்றோமோ, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கம்பெனில தான் ஒர்க் பண்றோம், அந்த கம்பெனி தான் நம்ம டெவலப்மெண்ட் பண்றோம், ஏன் நம்ம ஒரு டீமா போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நாங்க எல்லாரும் கேட்கிறோம். சார் அவர் முன்னாடி போயிடுவாரு, சார் கண்டிப்பா அவர் இந்த ப்ராஜெக்ட்ல போறாரு அப்படின்னா அடுத்த ப்ராஜெக்ட் நீங்க தான் அவருக்கு ப்ரொபோசல் பண்ண போறீங்க, அப்ப நீங்க தான் அடுத்த லெவலுக்கு வருவீங்க, உங்களை அவர் டெவலப்மெண்ட் பண்ண பாப்பாரு. ஸோ இந்த நிறைய இடத்துல அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், அந்த டீம் ஒரு பில்டிங்ல நிறைய இஷ்யூஸ் பண்ணிக்கிறாங்க, நிறைய ஒரு குழப்பங்கள் இது நிறைய இருக்கு. இது எதுவுமே வேண்டாம். இது ஒரு கம்யூனிட்டி. இந்த கம்யூனிட்டிக்கு நீங்க ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்துடும். நீங்க எந்த பிளானை கொண்டு வந்து இந்த கம்யூனிட்டியில கொடுக்குறீங்களோ, you are the first இந்த கம்பெனிக்கான ஒரு ப்ரோக்ராம் கொடுத்தவரா, ப்ராஜெக்ட் கொடுத்தவரா இருப்பீங்க. அந்த ப்ராஜெக்டை கம்பெனி அனலைஸ் பண்ணும். அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு கீழே ஜாயின் பண்றது அந்த கம்யூனிட்டி ஒர்க்கா இருக்கும். ஸோ அப்ப நீங்க அனலைஸ் பண்ற பிசினஸ் இந்த ப்ராஜெக்டை எப்படி கரெக்டா ஹேண்டில் பண்றீங்க, அது எப்படி நீங்க வந்து ஜஸ்டிஃபை பண்ணி இந்த ப்ராடக்ட் கரெக்டா இருக்கு, இந்த ப்ராஜெக்ட் நல்லா இருக்கு, நீங்க அந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணணும். அந்த டீம் என்ன பண்ணும், இந்த ப்ராடக்ட் எடுத்து அனலைஸ் பண்ணணும். அது எப்படின்னு நான் சொல்றேன். ஸோ அண்ட் then இதை மார்க்கெட்டிங் பண்றதுக்கும் நிறைய விஷயங்கள் தேவை. சார் நான் வீடு வீடு போக முடியாது, ஆல்ரெடி நான் ஒரு பிசினஸ்ல இருக்கேன், நான் ஒரு ஷாப் வச்சிருக்கேன், நான் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நான் டீச்சரா இருக்கேன், டாக்டரா இருக்கேன், வக்கீலா இருக்கேன், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா உங்களுக்கு நெட்வொர்க்கிங் ரொம்ப பிடிக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்க உங்க ஒர்க்கை நீங்க பண்ணுங்க. GNC will take care of everything. உங்களோட நெட்வொர்க்கிங் மாடல், உங்களோட பிசினஸ் எல்லாத்தையுமே நம்ம பாத்துக்கிறோம். நீங்க அந்த குரூப் GNC register பண்றீங்க, ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு வர நோட்டிபிகேஷன்ஸ் எடுக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்க ஜாயின் பண்றதா வேணாமான்னு டிசைட் பண்றீங்க. இவ்வளவுதான் சார் வேணும், வேற எதுவுமே GNC பொறுத்தவரைக்கும் தேவையில்லை. எப்படி பண்ண போறோம்? ஸோ குளோபல் நெட்வொர்க் கம்யூனிட்டி, இதுக்குள்ள 3 டைப் ஆஃப் டீம்ஸ் இருப்பாங்க. First team the analysing team அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அனலைசிங் டீம் என்ன பண்ணும், நீங்க கொடுக்குற பிசினஸ் இருந்தாலும் சரி, நியூவா வர கான்ட்ராக்ட்ஸ் இருந்தாலும் சரி, அதை ஒரு ஷீட் மாதிரி ஃபார்ம் பண்ணி சாரி நடுவில் கட்டாக இருக்கும். இந்த ப்ராஜெக்ட்ல எவ்வளோ பேர் அனலைசிங், எத்தனை பேர் வந்து அனலைஸ் பண்ண முடியும், எவ்வளோ பேர் கொண்டு வர முடியுங்கிற எல்லா ஸ்ட்ராட்டஜியும் இந்த மார்க்கெட்டிங் டீம் இந்த GNC பண்ணிக்கும். இது இல்லாமல் இவங்க என்ன பண்றாங்கன்னா, குளோபல் நெட்வொர்க் கம்யூனிட்டி இந்த GNC அப்படிங்கிற கம்பெனி என்ன பண்ணும், 3 டைப் ஆஃப் கேட்டகரி வச்சிருக்காங்க. ஒன்று என்ன, அனலைசிங் டீம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. இந்த அனலைசிங் டீம் என்ன பண்ணும், நீங்க ஒரு ப்ராஜெக்ட் இல்லை வெளியே கிடைக்கிற நியூ ஸ்மார்ட் கான்ட்ராக்ட்ஸ் ஆர் என்ன மாதிரி கம்பெனிஸ் இருந்தாலும் அந்த கம்பெனியோடைய பேஸ் எப்படி இருக்கு, அவனுடைய பேக்ரவுண்ட் எந்த அளவுக்கு இருக்கு, அவங்க லீடர்ஸ் ப்ரொமோட் பண்றவங்க எப்படி இருக்காங்க, அதோட இன்கம் ப்ராஃபிட் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிற இன்புட் அண்ட் அவுட்புட் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுவாங்க. அனலைஸ் பண்ணி அதோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் உள்ளதாங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஒரு கோர் டீம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோர் டீம் மினிமம் 100ல இருந்து 200 பேர் வரைக்கும் இந்த டிசைன் பண்றாங்க. இப்போதைக்கு ஒரு 50 to 70 members இருக்காங்க. ஸோ இந்த மெம்பர்ஸ் கிட்ட இந்த ப்ரொபோசலை கொண்டு போய் கொடுப்பாங்க. கொடுத்து ஒரு பிரசன்டேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்கள எத்தனை பேர் இதை விரும்புறாங்க அப்படின்னா, ஒரு 50 மெம்பர்ஸ் அப்படின்னாலும் 100 மெம்பர்ஸ் இருந்தாலும் அதுல 80% பீப்புள்ஸ் இதுக்கு ஓகே எனக்கு கன்ஃபார்ம் நல்லா இருக்கு சார், இந்த ப்ராஜெக்ட் நம்ம பீப்புள்ஸ் கொண்டு போகலாம் அப்படின்னா, then we give it to the peoples. அந்த யூசர்ஸ், நார்மல் யூசர்ஸ் GNC யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம இதை ப்ரொபோசல் கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி இந்த ஒர்க் இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கும் ப்ராசஸிங். ஸோ 100% வெரிஃபை பண்றது, அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட் பண்ணும். அப்போ என்ன பண்ணா என்ன, இதனால என்ன யூஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிசினஸ் உங்களுக்கு அனலைஸ் பண்றதுக்கான டைமிங் தேவைப்படாது, உங்களுடைய ஒர்க் டிஸ்டர்பன்ஸ் கண்டிப்பா இருக்காது. அண்ட் லாஸா எனக்கு ப்ராஃபிட்டா லாஸா அப்படிங்கிற பயம் இருக்காது. டீம் வேணுமான்னு கண்டிப்பா யோசிக்க நீங்க தேவையே கிடையாது. எல்லாத்தையும் இந்த கம்யூனிட்டி பாத்துக்குது. எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இன்னைக்கு ஒரு இந்த டீம்ல நீங்க ஜாயின் பண்றீங்க, ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து GNC-ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒரு 5, ஒரு 10, ஒரு 50ன்னு இருந்தால் உங்களுக்கு அப்புறம் ஒரு 100 பேர் ஜாயின் பண்ணாலும் அவங்க உங்களுக்கு கீழே தான் வருவாங்க. ஸோ இந்த மேட்ரிக்ஸ் இருக்கிறபடி, ஸோ இன்னைக்கு நீங்க எந்த மேட்ரிக்ஸ்ல உள்ள வரீங்க, பைனரி வரீங்க, Australian binary, tri binary, level binary, matrix plan, repurchase income, tower binary, நிறைய பிளான்ஸ் இருக்கு. எந்த பிளானுக்கு இது தேவையோ அந்த தகுந்த மாதிரி உங்களுடைய level, first level, second level, third level, fourth லெவல்னு இந்த GNC-யை உங்களுக்காக அந்த மேட்ரிக்ஸ் பிளானை ஒர்க் அவுட் பண்ணி ஆட்டோமேட்டடா ஒர்க் பண்றதுக்கான ஒர்க்கை இவங்க பண்ணிக்கிறாங்க. அதுக்கு உங்களுக்கு என்ன நீங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பிளான் நீங்க GNC-ல ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் அந்த குரூப்போடைய வாட்ஸ்அப் குரூப் ஆர் அந்த கம்யூனிட்டியோடைய மெசேஜஸ் இருக்கிற டேஷ்போர்டை வாட்ஸ்அப்ல பின் பண்ணி வச்சுக்கோங்க. மேல அதெல்லாம் அந்த ஒரு மெசேஜ் நீங்க GNC உங்களுக்கு மெசேஜ் வருது அப்படின்னா அந்த மெசேஜ் லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப்ல பின் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அந்த பின் கொடுத்துட்டீங்கன்னா அது மேல ஃபர்ஸ்ட்ல இருக்கும் உங்களுக்கு. ஸோ அப்போ எந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் உடனே உங்களுக்கு கிடைக்கும். நான் மிஸ் பண்றேனே சார் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்காது. ஸோ இதை மட்டும் நீங்க செஞ்சாவே போதும் சார். எனக்கு பயம் சார், இதுல வந்து நான் எனக்கு கீழே 100 பேர் வந்துட்டாங்க, ஆனா அவங்க என் டீம்ல வருவாங்களா, இல்லை எனக்கு கீழே போடுவீங்களா, ரெஃபரல் கொடுப்பீங்களா அப்படின்லாம் பயமே வேணாம் சார். நீங்க 100வது நபர்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த கம்பெனியோட டீமோட சைஸ் 100 500 பேர் இருந்தால் உங்க ஃப்ரெண்ட் 501 ஜாயின் பண்ணீங்கன்னா உங்க டீமோட சைஸ் 100ல இருந்து 501 மைனஸ் பண்ணிக்கோங்க, 401 பேர் உங்களோட டீம். அதுவே உங்க ஃப்ரெண்டு 1000ல ஜாயின் ஒரு 750ல ஜாயின் பண்ணியிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு 200 பேர் வந்தாங்கன்னா உங்க டீம் சைஸ் 1000 வந்திருந்தா உங்க டீம் சைஸ் 900 பேர் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய டீம் சைஸ் க்ரோத் ஆகிக்கிட்டே இருக்கும். எல்லா பிளான்லயும் உங்களால ஜெயிக்க முடியும். சில பேருக்கு கொஸ்டின் வரும், சார் என்ன ப்ராஜெக்ட் கொடுத்தா நீங்க எனக்கு கீழே ஜாயின் பண்ணுங்க. கண்டிப்பா if you are giving a valuable project, நல்ல பர்ஃபெக்டான ப்ராஜெக்ட் இருக்கு, கிளியரா இருக்குன்னா we will analyse and then only we take it up the plan. நாங்கள் அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நாங்கள் பண்ண மாட்டோம். அண்ட் இந்த கம்யூனிட்டியில ஒரு சிறப்பான ஒரு விஷயங்கள் எல்லாருக்கும் நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கம்பெனி நீங்க ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் சார் என்கிட்ட பணம் இருக்கு, நான் 10 ஸ்டார்ட் வாங்குறேன், 5 ஸ்டார்ட் வாங்குறேன், இந்த மாதிரி உங்களை நாங்கள் கைட் பண்ணவும் மாட்டோம், சொல்லிக் கொடுக்கவும் மாட்டோம். ஏன்னா அது உங்களுடைய அப்ளைனர் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழி. அவர் என்ன பண்ணுவாரு, அவர் கீழே ஒரு 10 ஸ்டார்ட் அவரோட அப்ளைனர் என்ன சொல்றாரு, 10 வாங்குங்கன்னு சொல்லிப்பாரு. அவர் உங்ககிட்ட என்ன சொன்னாரு, ஒரு 5 5 வாங்குங்கன்னு சொல்லுவாரு. அவர் என்ன பண்ணுவாரு, ரீசைக்ளிங் பண்ணி 10 ரீசைக்ளிங் பண்ணி அவர் போட்ட பணத்தை எடுக்கிறதுக்காக ஒர்க்கை தான் பண்ணுவார். ஏன்னா அவர் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பாரு. இங்க நம்ம இன்வெஸ்டர்ஸ் கிடையாது sir, we are the business peoples. Business கிளாஸ்ல இருக்கிறனால நம்ம பிசினஸ் எப்படி பண்ணணும்னா கத்துக்கணுமே தவிர இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணணுங்கிறது தப்பான ஒரு ப்ரொஜெக்ஷன் உங்களுக்கு அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது எல்லாத்தையும் கிளியர் பண்றது GNC work. GNC is for your upliftment. உங்களை ஒர்க் பண்ணி உங்களை பெரிய லெவலில் க்ரோத் பண்ண வைக்கிறது தான் இந்த GNC-யோட ஃபர்ஸ்ட் ஒர்க்.
இதுல ட்ரஸ்ட் அப்படின்னா கண்டிப்பா 100% நம்பலாம். இங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க கொடுக்க போறது இல்ல, யாரும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி இவ்வளவு அமௌண்ட் அனுப்புங்கன்னு சொல்ல போறது இல்லை. அப்படி யாரும் சொன்னாலும் நீங்க அனுப்பாதீங்க. GNC கிட்ட ஒரு தடவை கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கு அப்புறம் இது கரெக்டா இருக்கா, கிளியரா இருக்கா, வெரிஃபை பண்ணிருக்கீங்களான்னு செக் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அதை செஞ்சா போதும். அதுக்கு முன்னாடி எந்த ஒர்க்கும் பண்ணாதீங்க. டீம் ஒர்க் 100% டீம் உங்களுக்கு ரெடியா இருக்கு. நீங்க ஜாயின் பண்ண அடுத்த நிமிஷம் பார்க்கலாம் உங்க டீம் எவ்வளவு ஸ்ட்ரென்த் போயிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு கொடுப்பாங்க. அண்ட் ஸ்ட்ராட்டஜி கண்டிப்பா ஒரு கிளியர் ஸ்ட்ராட்டஜி எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிசினஸ் நாங்க டேக் ஓவரே பண்ணுவாங்க. 100% வெரிஃபை பண்ணுவோம் கண்டிப்பா. And no chance of loss. ஏன்னா இங்க வந்து உங்களுக்கு 4 ஸ்லாட் வாங்குங்க, 5 ஸ்லாட் வாங்குங்கன்னு யாரும் சொல்ல போறது இல்லை. ஒரே ஒரு பர்சன்டேஜ் ஃபர்ஸ்ட் ஸ்லாட் வாங்குவீங்க, உங்க டீம் போய்கிட்டே இருக்கும். டீம் போக போக நீங்க அதை அடுத்தடுத்த ஸ்லாட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கான வீடியோஸ் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்பவே அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் ஃபுல் டீம் சப்போர்ட் எப்பவுமே இருக்கும். No need to buy more slots. அதை கண்டிப்பா கிளியரா சொல்லிட்டோம். நிறைய ஸ்லாட் வாங்குங்க, அவ்வளவு வாங்குங்க, இவ்வளவு வாங்குங்க யாரும் சொன்னாலும், எங்க டீம்ல யார் சொன்னாலும் நீங்க ஒரு தடவை கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டு அப்புறமா நீங்க ஒர்க் அவுட் பண்ணலாம். 100% no buy more slots buy பண்ற ஆப்ஷனை வந்து நாங்க எனேபிள் பண்றதே இல்லை, சரிங்களா? And GNC welcome to everyone. GNC இதுதான் சார் எங்களுடைய ஒர்க். ஸோ இன்னைக்கு என்ன நாங்க எல்லாருக்கிட்டையும் கேட்கிறோம் அப்படின்னா, லாஸ்டா ஒரே ஒரு விஷயம், ஒரு ரெக்வஸ்ட் மட்டும்தான் உங்ககிட்ட. நீங்க உங்ககிட்ட ஒரு 5000 இருக்கு, எப்படியாச்சும் வாழ்க்கையில பெரிய ஆள் ஆயிடலாம், நம்ம பிரச்சனைகள் இருக்கு, நான் சால்வ் ஒரு எனக்கு ஒரு வீட்டுல ஒரு கஷ்டம் இருக்கு, நான் ஒரு டெப்ட் கடன் வாங்கிட்டேன், அதனால சால்வ் பண்ண முடியல, அதுக்காக நான் நெட்வொர்க்கிங்குள்ள வந்து நிறைய பேர் இருக்கீங்க. உங்ககிட்ட எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், உங்களை சுத்தி யார் என்ன விஷயம் சொன்னாலும் அதை ஒரு தடவை ஒரு பேப்பர் எடுத்து ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இது நமக்கு செட் ஆகுமா ஆகாதா? ஒருத்தர் சொல்லிட்டாரு 3 ஸ்லாட் வாங்கினா இன்கம் வந்து சார், 5 ஸ்லாட் வாங்கினா இன்கம், கண்டிப்பா பண்ணாதீங்க. ஒரு ஸ்லாட் வாங்கி அதுல ஏர்ன் பண்ணி அடுத்தடுத்த ஸ்லாட்டை போறதுதான் சார் புத்திசாலித்தனம். நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும், ஒருத்தர் சொல்றாரு அப்படிங்கிறதுக்காக அவங்க தப்பா அவங்க சொன்ன அடுத்த நிமிஷமே அவர் தப்பா கூட சொல்லிருக்கலாம், நீங்க யோசிச்சிருக்கணும். You have to analyse. அதனால அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கிளியரா எடுத்துக்கோங்க. No more buying more slots. ஒரு ஸ்லாட் வாங்குங்க, அந்த ஸ்லாட்ல ஏர்ன் பண்ணுங்க, அந்த ஸ்லாட்டை வச்சு அந்த பணத்தை வச்சு அடுத்த ஸ்லாட்டை பை பண்ணுங்க, அடுத்த ஸ்லாட்ல வர இன்கம் வச்சு அடுத்தடுத்த ஸ்லாட் பை பண்ணிட்டு போங்க. இதுதான் கரெக்டா இருக்கும். உங்க டீம் உங்களுக்காக ஃபாலோ பேக்கப் கொடுத்துட்டே இருக்கனால நீங்க அடுத்தடுத்த ஸ்லாட் வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு சார், நான் ஒரு 10 TRX போடுறேன், 50 TRX போடுறேன் அப்படின்னா உங்களுடைய டீமோடைய பிளானை பொறுத்து உங்களோட இன்கம் எவ்வளவு இருக்கும். ஸோ ஒரு 250 TRX வருது. ஸோ 50 TRX நீங்க போட்டீங்க, 250 TRX கிடைச்சிருக்கு. அடுத்த ஸ்லாட்டோட வேல்யூ 200 TRX, உங்களோட லாபம் 50 TRX. அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. உடனே உள்ள போனோடனே 5000 TRX வரணும்ல எப்பவுமே எனக்கு அதுக்கு you have to invest more. Smart கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்லிக்க மாட்டாங்க. சரி சார், இதுல நான் ஏர்ன் பண்ண எவ்வளவு சார் பண்ண முடியும் அப்படின்னு. நீங்க ஜாயின் பண்றது 10 TRX join பண்றீங்க, ஒரு 3 TRX extra வருது அப்படின்னா நீங்க ஒரு 5 ஸ்லாட் உங்களோட லெவல் நீங்க ஒரு 25வது மெம்பர் 60வது நம்பர்ல இந்த டீம்ல ஜாயின் பண்ணிக்க ஜிஎன்சினா உங்களோட டீம் சைஸ் 247 பேர் இருப்பாங்க அப்படின்னா 6 லெவலை உடனே கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க. 6 லெவல் கம்ப்ளீட் பண்ணும்போது எனக்கு எவ்வளவு சார் வரும்னா ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு 500 TRX கிடைக்குது அப்படின்னா 500 TRX நான் அடுத்த நிமிஷம் கண்டிப்பா போடாதீங்க. 300 TRX உங்களோட லாபம்னு எடுத்து தனியா உங்களோட அதை சேஞ்ச் பண்ணி உங்க பேங்க் அக்கௌண்ட்லயோ இல்ல தனியா ஒரு ஃபோல்டர்லயோ வச்சுக்கோங்க. மீதி 200 TRXல எந்த பிளான் ப்ரொபோஸ் பண்றாங்க அதுல ஒரு 50 TRX போடுங்க. இன்னொரு பிளான்ல 50 TRX நம்ம GNC உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணும், எல்லாத்தையும் அவங்களே கொடுப்பாங்க உங்ககிட்ட. ஸோ வெயிட் பண்ணிட்டு உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து சேவ் பண்ண பாருங்க. நீங்க ஃப்ரீயா உங்களுடைய ஒர்க் என்ன, உங்க ஃபேமிலிக்கு என்ன பண்ணணும், வேலைக்கு என்ன போகணும், இதை மட்டும் நீங்க ஃப்ரீயா உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. மீதி எல்லாம் we take care of everything and we will grow Try to go with GNC. சரிங்களா? Thank you friends. இதுதான் GNC பத்தி. இதுல ஃபார்ம் எப்படி இருக்கு, அது எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றங்கிற வீடியோ வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் இதுலயே அப்டேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? Thank you.